செவ்வாயின் அடுத்த நகர்வு, அதாவது 9 கிரகத்தில் செவ்வாய் அடுத்தடுத்த நகர்வு வந்து ஒரு பலமான ஒரு சூழ்நிலையில் அமையப்போகுது செவ்வாய்க்கு. இது நாள் வரைக்கும் நீசம், வக்கரம், இந்த கடக வீடு இந்த மாதிரி இடத்துல போய் கிட்டத்தட்ட பல நாட்கள் மாட்டி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கே இருந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அந்த செவ்வாய் நகரப்போகுது. இந்த ஜூன் மாதத்துல இருந்து 2025 ஜூன் மாதத்துல இருந்து கிட்டத்தட்ட கடகத்தை விட்டு முற்றிலும் வெளியேறி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த மாதிரியான இந்த கீழ் அமைப்புகளில் இருக்கக்கூடிய பெல்ட்டில் செவ்வாய் நகரப்போகுது. இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் ஒரு பலமான நகர்வாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, மற்ற கிரகத்துடைய தொடர்பு, தாக்குதல், பார்வை அமைப்புகள் இதெல்லாம் செவ்வாய்க்கு ஒன்றும் பெரிய பங்கம் விளைவிக்கிற மாதிரி இல்லை. செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் தனித்த ஆளுமையில் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இந்த செவ்வாய் வந்து ஒரு போர் வீரனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்குது. அப்படிதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு போர் புரிஞ்சு ஜெயிக்கக்கூடிய, அதாவது ஜெயிக்கக்கூடிய கிரகம். அதோடைய அர்த்தம் என்னன்னா இதுதான், ஒரு ஜெயிக்கக்கூடிய கிரகம். தோல்வி அடையாமல் கடைசி சொட்டு ரத்த கரை வரைக்கும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தன்னம்பிக்கை உரிய ஒரு போர் கிரகமான செவ்வாய் ஒரு பலமான நகர்வாக இருக்க போகுது. இந்த பலமான நகர்வின் மூலியமாக செவ்வாய்க்கு தேவைப்படக்கூடிய வேண்டப்படக்கூடிய ராசிக்கு ஒரு பலம் கிடைக்கும். அந்த ராசிக்கு பலம் கிடைக்கிறதுனால சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் மெயினான ஒரு டாபிக். இது வந்து ஒரு Special வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம் செவ்வாயோட நகர்வுக்காக. இந்த செவ்வாயோட நகர்வானது ஏதோ ஒரு மாதத்தில் முடிஞ்சிருமா, அடுத்த மாதத்தில் வேற மாதிரியா நடந்துருமா அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நீண்ட நாளைக்கு இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இந்த நகர்வானது அடுத்தடுத்த கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், அதில் வந்து உச்சமாயிடும், அடுத்து கும்பம், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும்பொழுது மிக நீண்ட நாளைக்கு, அதாவது ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த வருஷத்தோட முடிவு, அடுத்து நியூ வருஷம், இந்த மாதிரியான கொஞ்சம் நீண்ட நெடிய நாளைக்கு வரக்கூடிய மாதங்களுக்கு சேர்த்தே சொல்லணும்னா இந்த பலன் பொருந்தும். ஆக செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன் ஒரு பொதுவாக எல்லா விஷயத்திலையும் சேர்த்தே சொல்லிடுறேன் ஒவ்வொன்றா. என்னென்ன விஷயங்கள்லாம் செவ்வாயோட முதன்மையான விஷயங்கள், அதாவது செவ்வாயோட காரக விஷயங்கள், அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட வேண்டப்படக்கூடிய ராசிக்குள்ள ஆதிபத்திய விசேஷங்கள், இதெல்லாம். அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும்னாக்கா செவ்வாய் இந்த கிரகத்தை வச்சு சம்மந்தப்படக்கூடிய ஒவ்வொரு ராசி நபர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு தோல்வியின் அமைப்பில் இருந்தால் கூட அது வந்து வெற்றியாக மாறும்.
இதுதான் ஆரம்பத்தில் போர் கிரகம், போர் வீரனை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்கிறது. அதான் உங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்கும், உந்து சக்தி இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்காம இல்லை நீங்களே ஒரு வழி தெரியாமல் அது சொதப்பி வீணாக போயிருப்பீங்க. ஸோ அதிலேருந்தெல்லாம் கொஞ்சம் வெளில வந்து ஒரு தோல்வி அடையிற அமைப்பில் இருக்குது, இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, உங்களுக்கு தேராது ஆகாது அப்படின்னு ஒரு கைவிடப்பட்ட நிலையில் நீங்கள் இருந்தால் கூட இதுக்கு மேற்பட்டு செவ்வாயினால் உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய சமாச்சாரங்கள், சம்பவங்கள் நடக்கும். ஸோ தோல்வியின் விளிம்பில் இருந்தால் கூட நீங்கள் மறுபக்கமான வெற்றியை பார்க்க முடியும் என்பது தான் இந்த செவ்வாயின் பலமான நகர்வு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இந்த செவ்வாய் நகர்றதுனால அதாவது கடக வீட்டில் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை செவ்வாய் இருக்கும். இதனால் உடல் அமைப்புகள், அதாவது ஆரோக்கிய ரீதியாகவும் மன ரீதியாகவும் பணம் மணி ரீதியாகவும் காரியங்கள் ரீதியாகவும் பல விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. என்னென்ன ராசி நபர்கள்லாம் இந்த செவ்வாய் நகர்றதுனால நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வீடியோவோட தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நான் முதல்ல செவ்வாயோட பலனை சொல்லிடுறேன், பின்னாடியே அது எந்த ராசிக்கு பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம், அதையும் சொல்லிடுறேன். ஒரு 5-6 ராசி நபர்களுக்கு இந்த செவ்வாயோட நகர்வு கொஞ்சம் பலமாக இருக்க போகுது அப்படிங்கிறதான் உள்ள அர்த்தம். அதனால் இப்போ இதுக்கு மேற்பட்ட செவ்வாய் ஒரு வீரிய கிரகம், அது அடுத்து சிம்ம வீடு, கன்னி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலாம், இது மாதிரிலாம் நல்ல அமைப்புகளை வர்றதுனால செவ்வாயோட மிக முக்கியமான ஒரு வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு அப்படிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரியல் எஸ்டேட், இது பூமியை மையப்படுத்தி செய்யக்கூடிய பூமி யோகம், மண் யோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? கட்டடம், பில்டிங்கு, இதை பற்றி இதில் வாடகைக்கு விடுறது, போகிறது வர்றது, இதில் உள்ள எல்லா விஷயத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூமியை நிலத்தை மையப்படுத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த செவ்வாயினால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு மிஷினரி வைத்து வேலை செய்யக்கூடிய எந்திரங்கள், மோட்டார் அமைப்புகள், இதை வச்சு இதனை மையப்படுத்தி ஒரு தொழிலோ வேலையை செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், அதாவது அத்தனை நபர்களுக்குன்னா நான் சொல்லக்கூடிய ராசி நபர்களுக்கு இது முதன்மையாக பொருந்தும். அவர்களுக்கு இது ஒரு யோகமாக அமையும், ஒரு தொழில் வேலை இந்த மாதிரி அமைப்புகளில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சகோதர அமைப்புகள், உயிர் காரகத்துவமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். சகோதர அமைப்புகள் ஏதாச்சும் ஹெல்ப் இல்லாமல் போயிடுச்சு, சகோதர அமைப்புகள் கை கொடுக்கல அப்படின்னா கூட இதுக்கு மேற்பட்டு இந்த செவ்வாயோட நகர்வை மையப்படுத்தி சகோதர அமைப்புகள் சில விஷயங்கள் கை கொடுக்கும். அடுத்ததாக மிக முக்கியமாக உடல் ஆரோக்கிய அமைப்புகளில் தெம்பு தைரியம் இல்லை, மன தைரியம் இல்லை, உடல் ரீதியாக வலிமை இல்லை, தெம்பு இல்லைன்னு எந்திரிச்சு கூட நடக்க முடியல, சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியுது, எதுவுமே ஆக்டிவாக செய்ய முடியல இப்படின்னு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் இருந்தால் கூட இந்த செவ்வாய் அடுத்த நகர்வு மூலியமாக இந்த ஆரோக்கிய ரீதியான ஃபால்ட்டு வந்து சரியாகும். புரியுதுங்களா? அடுத்ததாக மிக முக்கியமாக செவ்வாயோடைய இந்த நகர்வு என்னென்ன விஷயத்துக்கு பயனளிக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆதிபத்திய அமைப்பில் இப்போ தான் ஒவ்வொரு ராசி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே முன்னாடியே உள்ளது, நான் சொல்லக்கூடிய ராசிக்கு பொருந்தும். அடுத்து ஆதிபத்திய ரீதியில் வரும்பொழுது பர்டிகுலர் ஒவ்வொரு ராசிக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் வேறுபடும். அதையெல்லாம் முதன்மையாக கை கொடுக்கும். இதில் கொடுத்த பணம் வாங்குறது, பணம் சம்பாதிக்கிறது, ஒரு தொழில் ரீதியாக தொழில் ஆரம்பிக்கிறது, தடையாக இருந்தால் தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை வாய்ப்புக்கு நிச்சயமாக எழுதி போட்டு வேலை வாய்ப்பு பெண்டிங்கில் இருந்தால் அந்த விஷயங்கள் இதுக்கு மேற்பட்டு கட கட கடன்னு நடக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்தக்காரன் மத்தியில் தெரிஞ்சவங்க மத்தியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியலன்னா அந்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்றுவது. புரியுதுங்களா? ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு தரேன் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, இடப்பட்ட காலகட்டத்தில் முடியாமல் போயிருக்கும். இந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்க முடியாமல் போனதுனால கொஞ்சம் தன்மான குறைவு வந்திருக்கும். அதையெல்லாம் திருப்பி தூக்கி நிலைநிறுத்துவது. ஏதேனும் உங்களுடைய மனசளவில் ஒரு பலகீனம்னு ஏதாச்சும் ஒரு நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இதுக்கு முன்னாடி பலமாக எந்திரிச்சு நிற்பதற்கான சில வழிவகைகள் இந்த செவ்வாயினால் நடக்க போகுது. இந்த செவ்வாயினால் நடக்கக்கூடிய ராசிகள் முதன்மையாக கடக ராசி, அடுத்ததாக சிம்ம ராசி. இது முதன்மையாக கடகம் சிம்மம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும் பொழுது இந்த ரெண்டு ராசிக்குமே செவ்வாய் வந்து முழு யோககரகமாக மாறிடும். ஆதிபத்திய ரீதியில யோககரமாக மாறிடும். அடுத்ததாக மீன ராசி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு கரண்ட் சுச்சுவேஷனில். அடுத்ததாக ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு மீனராசிக்கு. இருப்பினும் ஏழரை சனியோட கஷ்டங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் மீனராசியை பொறுத்தவரை செவ்வாய் யோககரமாக இருக்கிறனால ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களை காப்பாற்றவே செய்வதற்கு வழிவகை ஏற்படும் இந்த செவ்வாயினால். அடுத்ததாக மேச ராசி, சொந்த ராசி. மேச ராசிக்கு சொந்த ராசி, புரியுதுங்களா? இந்த சொந்த ராசியாக இருக்கிறதுனாலையும் அதே சமயம் அட்டமாதிபதி எட்டுக்கூடிய சார அமைப்புகள் அதில் உள்ள நட்சத்திர அமைப்புகள்லாம் சேர்த்து வாங்கினதுனாலையும் கிட்டத்தட்ட 8ஆம் இடமான விருச்சகத்தையும் வாங்கினதுனாலையும் மேச ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய பலமான நகர்வு உங்களை ஏதேனும் விதத்தில் கட்டி காப்பாற்றும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி, புரியுதுங்களா? அடுத்ததாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல வழிகளில் 5ஆ 8ஆ எது வேலை செய்யும் அப்படின்னு ஆதிபத்திய ரீதியில் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்தோட ஆதிபத்தியமான அதிர்ஷ்ட அமைப்புகள் நிச்சயமாக தனுசு ராசி நபர்களுக்கு இந்த செவ்வாயோட நகர்வு உங்களுக்கு முட்டுக்கட்டைகள் இருந்துச்சுன்னா முட்டுக்கட்டைகள் உடல் ரீதியாகவோ இல்லை பொருள் ரீதியாக எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் முட்டுக்கட்டைகள் விலகக்கூடிய அமைப்புகளை செய்யும். ஃபைனலாக கிட்டத்தட்ட விருச்சிக ராசி, ஃபைனலாக விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் ராசிநாதனாக இருக்குது, ப்ளஸ் 6ஆம் இடத்தை ரீதியாக இருக்குது. இந்த வம்பு வழக்கு, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, ஊர் தகராறு, வாய்க்கா தகராறு, குடும்ப தகராறு, இந்த மாதிரி தகராறு பிரச்சனைகளை முதன்மையாக தீர்ப்பதற்கான வழிவகைகள் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக உங்களுடைய மணி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான ஏர்னிங்ஸ் அமைப்புகள்லாம் இந்த செவ்வாய் ஒவ்வொரு விஷயத்திலும் கொடுக்கும். இது ஒரு 5-6 ராசி நம்மளுக்கு செவ்வாயோட நட்பு அமைப்பில் இருக்கக்கூடிய ராசிக்கு. இதையும் தாண்டி அடுத்தடுத்த இன்னொரு பெல்ட்டு, இன்னொரு 6 ராசி இருக்கு இல்லையா, அந்த ராசிக்கு செவ்வாய் ஆப்போசிட் பிளானட்.
ஆக அந்த ஆப்போசிட் பிளானட்டுக்கு இதுக்கு இந்த அமைப்புகளுக்கு நன்மைகளை செய்யும், ஆப்போசிட் அமைப்புகளுக்கு எதிர்ப்புகளை செய்யும். ஒருத்தன் வாழுனாக்கா ஒருத்தன் வீழணும், இதுதான் கான்செப்ட். ஒருத்தன் வீழுனாக்கா ஒருத்தன் வாழ்வான். இது உலகத்தில் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அமைப்புப்படி செவ்வாய் தைரிய வீரிய கிரகமான இந்த அமைப்புகளில் ஒரு பலமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால இந்த சொல்லப்பட்ட அந்த 5-6 ராசி நபர்கள் இதுக்கு மேற்பட்டு செவ்வாயினால் ஒரு துன்ப அமைப்புகள்லாம் இருக்காது. எதையுமே எதிர்த்து நிற்க முடியும். எனக்கு அது கிடைக்குமா கிடைக்காதா, விட்டுட்டேன், வாய்ப்புகள் போயிடுச்சு, வருமா வராதா, நம்மளால் முடியுமா முடியாதா, இந்த முடியும் முடியாதாங்கிற பேச்சே செவ்வாய்கிட்ட இருக்காது. முடியும், ஜெயிப்போம், சரிங்களா? உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கலனா கூட, குறிப்பாக இந்த சிம்மம் கடகம் இந்த மாதிரி ராசி நபர்லாம் சொல்லணும்னா சப்போர்ட்டு கிடைக்கலனா கூட இதுக்கு முன்னாடி சப்போர்ட் அமைப்புலாம் சில விஷயங்கள் கிடைக்கும். சேர்க்கை மனித உயிர்கள் உறவுகள் அமைப்புல சில சப்போர்ட் அமைப்புலாம் கிடைக்கும். அதே மாதிரி மீதி இந்த 4 ராசிகளுக்கும் கிடைக்கும் இந்த செவ்வாயோட அமைப்புகள் எல்லாமே. ஸோ உயிர் காரகத்துவ விஷயத்துலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு செவ்வாயினால. உயிரற்ற காரகத்துவ அமைப்புகள்லையும் பணம் சம்பாதிக்கிறது, பொருள் சேர்க்கிறது, ஒரு பொருளை வாங்கி அனுபவிக்கிறது, இருக்கிறத இழந்துட்டு வேற ஒரு விதமாக மாற்றுவது, பழசை புதுசாக மாற்றுவது, ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிப்பது, எதையுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிப்பது. எவ்வளோ பெரிய கஷ்டமான பலமான ஒரு வேலையாக இருந்தாலும் அதை கொஞ்சம் இழுத்து போட்டு செஞ்சு அதற்கான பலனை அனுபவிப்பது, இது எல்லாமே செவ்வாய் கொடுக்கக்கூடிய கிரகம். இது எல்லாமே இந்த ராசி நபர்களுக்கு பொருந்தும். இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பல மாதங்கள் இனிமேலுக்கு செவ்வாய் வலுவே குறையாதுங்கிறதுனால இந்த வலிமையான அமைப்புகளில் என்னென்ன செய்ய முடியுமோ, யார் யாரெல்லாம் எது எதெல்லாம் ஐடியா வச்சுருக்கீங்களோ செய்து கொள்ள முடியும் இந்த ராசி நபர்கள் எல்லாருக்கும்.